வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஓசூரில் இருக்கக்கூடிய பிரம்மா கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அந்த வீடியோவை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம சேனலில் வந்து கொஞ்ச நாளாக வீடியோ போடவே இல்லை, இப்போ தான் கொஞ்சம் வீடியோ போட்டுட்ருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா மேலும் மேலும் கொஞ்சம் வீடியோ அப்லோட் பண்ணுவேன்.
பயங்கரமா இருக்கு.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. இப்போ வந்து புதுசாக ஒரு வழிப்பாதை போட்டிருக்காங்க இந்த கோவிலில். அந்த வழியாக தான் நாங்கள் மேலே போயிட்டுருக்கோம். இல்லைனா படிக்கட்டு வழியாக மேலே போகலாம். பாருங்கள், அந்த புதுசாக போட்டிருக்கனால அந்த சாக்கு கூட அப்படி எடுக்காமல் அப்படியே வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஒரு தியானம் மடம் இருந்துச்சு. அங்கே நிறைய பேர் தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் அங்கே வீடியோ காமிக்கலை. இப்போ வந்து மலை மேலே ஏறி நம்ம கோவிலுக்கு போக போகிறோம். இந்த பாறைகளாக இருக்குது பாருங்கள், அந்த பாறைகள் மேலே ஏறணும். இப்போ பாருங்கள், பாறை மேலே ஏறியாச்சு. ஒசூரோட வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதை விட காற்று பயங்கரமாக இருக்குது. சூப்பராக ஒரு நேச்சர் காற்று வந்து ஃபீல் பண்ண முடியுது. ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. மலை உச்சி மேலே இருந்து ஒரு காற்றை ஃபீல் பண்ணோன்னா எப்படி இருக்குது, அந்த ஒரு ஃபீல் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. சன் வியூலாம் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள்.
Sun view.
இந்த கோவிலுக்கு நாங்கள் வந்து இதான் முதல் முறையாக வரோம்.
கோலம் பாரு, இப்படி திட்டு திட்டு திட்டா இருக்கு பாரு.
ஒசூர் வந்ததுலேருந்து முதல் முறையாக இந்த கோவிலுக்கு இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வரோம். அதனால் ரொம்பவே நல்லா இருக்குது, ஃபீல் பண்ண முடியுது. இங்கேருந்து பார்க்க ஓசூர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஓசூரில் வந்து ஸ்பெஷலே வந்து பார்த்திங்கன்னா 3 மலைக்கோவில் நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். ஆனால் ஏன்னா இந்த பாறை மேலே ஏறுறது தான் கொஞ்சம் கடினமாக இருக்குது. ஸ்டெப்பு வழியாக வந்தோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கோயிலா தானே?
மழை டைம்லாம் இங்கே மேலே பாறை மேலெலாம் ஏறி வர முடியாது. இப்போ கோவில் பக்கத்தில் போயிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். சின்னதாக ஒரு கோவில் தெரியுதுல, பார்க்குறதுக்கு சின்னதாக ஒரு கோவில். நம்ம போய் சாமி தரிசனம் பண்ணலாம். படிக்கட்டு வழியாக வந்து மேலே ஏறி வரலான்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த படிக்கட்டை வந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். சின்ன சின்ன ஸ்டெப்பாக கீழே வரைக்கும் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த வழியில தான் படிக்கட்டுகள் இருக்குது. இப்போ நம்ம சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு அப்புறம் நான் உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக காமிக்கிறேன். கலியுக பிரம்மதேவா சாமி தான். சாமி தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ கீழே போயிட்டு அப்படி நான் உங்களுக்கு பேக் சைடு எல்லாமே காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட் டைமாக அந்த கோவிலுக்கு வந்ததுனால சரி ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன்.
சாமி தரிசனம் பண்ணியாச்சு. அங்க பாருங்க.
சாமி தரிசனம் பண்ணியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த படிக்கட்டு சொல்லியிருந்தால அந்த படிக்கட்டில் வந்துட்டு அப்படியே உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன்.
பார்த்தோம்.
சூப்பராக இருக்குது கோவில்.
நீர் இருக்கு அப்படின்னு சொல்லி.
அப்படியே என்னுடைய பேக் சைடெலாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது வியூ. அதை காமிக்கலான்ட்டு ஒரு வீடியோ எடுத்தேன். இப்போ கோவிலுக்கு பின்னாடி வந்திருக்கிறோம். பின்னாடி வந்து ஃபுல் பாறையாக இருக்குது பாருங்கள். நான் சொல்லியிருந்தேன்ல 3 கோவில் நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நான் கோவில் வந்து காமிக்கிறேன் பாருங்கள், சூம் பண்ணி காமிக்கிறேன். பிரம்மா, சிவன், விஷ்ணு 3 கோவிலும் மலை மேலே இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அது சிவன் கோவில், அதுக்கப்புறம் விஷ்ணு கோவில். இப்போ நம்ம நிற்கிறது பிரம்மாமலை.
சும்மா எடுத்து பார்த்தேன்.
இங்கேருந்து ஒசூர் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது.
அந்த பாறை பெரிய இருக்கும்.
இந்த பாரு.
ஈவினிங் டைம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நல்லாவும் இருக்குது. இப்போ ஒரு இது காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுக்கிறதுக்கு இங்கே நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கும்.
இங்கே வந்து ஒரு இது, இந்த இது என்னன்னு தெரியல, ஒரு விளக்கு ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நைட் டைம் அந்த பிரகாசமாக ஒளி தெரியறதுக்காக ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். அதில் இங்கேருந்து பார்த்தோன்னா மொத்த ஹொசூருமே தெரியுது. நான் ஃபஸ்ட் டைம் இந்த கோவிலுக்கு வர்றேன் அப்படிங்கிறதுனால நல்லா எல்லா பக்கமுமே நல்லா சுற்றி பார்த்து ரசிச்சுட்டு இருந்தேன். நேச்சரை ரசிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வந்தோம்னா நல்லா பார்க்கலாம். நல்லா தூய்மையான காற்றெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். ஈவினிங் டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால லைட்டாக சில்னஸ் ஒசூரில் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால நாங்களும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.